Peacemakers of Christo.
நீ நினைத்தவை அனைத்தும் நடந்ததா? இல்லை ஏமாந்தாயா? மத்தேயு சுவிசேஷம் 7வது அதிகாரம் 17வது வசனத்துல, நல்ல மரமெல்லாம் நல்ல கனிகளை கொடுக்கும், கெட்ட மரம் நச்சு கனிகளை கொடுக்கும். நல்ல கனி கொடாத மரமெல்லாம் வெட்டப்பட்டு நெருப்பில் எரியப்படும். ஜெபிப்போம். என் நேச பிதாவே, உம்மை துதிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம் ஐயா. இந்த உன்னத நேரத்திலே ஆண்டவராகிய கர்த்தாவே, நீ நல்லவர், வல்லவர், கிருபையுள்ளவராக எங்களோடு வாசம் செய்து கொண்டிருக்கிறீரே ஆண்டவரே. நன்றி சுவாமி, நன்றி ஆண்டவரே. நீர் உன்னத தேவன் சுவாமி. நீர் எங்கள் மீது பாசத்தை வைத்திருக்கிறவர் ஆண்டவரே. எங்களை அறிந்தவர் ஐயா, எங்களை தெரிந்தவர் ஐயா, எங்களை புரிந்தவர் ஐயா, எங்கள் வரலாற்றை அறிந்தவர் சுவாமி. ஆண்டவரே, என் பலகீனங்கள் என்ன, என் பலம் என்ன என்று அறிந்தவர் ஆண்டவரே. என்னை வழி நடத்துகிற தேவன் நீர்தான் ஐயா. என்னை அபிஷேகித்த தேவன் நீர்தான் ஐயா. ஆமாப்பா, என்னை நல்ல கணவனாக, நல்ல மனைவியாக, நல்ல தாயாக, நல்ல தந்தையாக, ஆண்டவரே நல்ல மகனாக, நல்ல மகளாக அபிஷேகித்த தேவன் நீர்தான் ஆண்டவரே. என்னை நல்ல மாமனார் மாமியாராக, மருமகள் மருமகனாக, என்னை நல்ல பேரப்பிள்ளையாக அபிஷேகித்த தேவன் நீர்தான் சுவாமி. ஆமா ஆண்டவரே, இந்த அபிஷேகத்தை நான் உன்னிடமிருந்து பெற்றுக்கொண்டேன் ஆண்டவரே. ஆனால் ஆண்டவரே, இன்னைக்கு ஏனப்பா ஒவ்வொரு குடும்பமும் கண்ணீரோடு இருக்கிறது ஆண்டவரே? ஏனப்பா என் குடும்பத்துல கண்ணீர் சுவாமி? ஏன் ஆண்டவரே என் குடும்பத்துல திமிரு, கோபம் ஆண்டவரே, குரோஷம், அகங்காரம், ஆணவம், அடங்காத தன்மைகள், பொய், பொறாமை, ஏமாற்றுதல் ஆண்டவரே, திருடு எல்லாம் என் குடும்பத்துல நடந்து கொண்டே இருக்கிறதே சுவாமி. இயேசு ராஜாவே, நல்ல மரம் நல்ல கனியை கொடுக்கும் என்று கூறினீரே ஆண்டவரே. ஏசப்பா, நான் நல்ல மரம் என்று நினைத்ததெல்லாம் கெட்ட மரமாக இருக்கிறது ஆண்டவரே. ஆமா ஆண்டவரே, என் கணவன் நல்லவன் நினைச்ச ஆண்டவரே, உன்னதன் நினைச்ச ஆண்டவரே, சூப்பரான கணவன் நினைச்ச ஆண்டவரே, நல்ல குணம் படைத்தவன் நினைச்ச ஆண்டவரே, அவனுக்கு அன்பு நிறைய இருக்குதுன்னு நினைச்ச ஆண்டவரே. திருமணம் ஆகி கொஞ்ச நாள் நல்லா இருந்தான்ப்பா. ஆனால் இன்று அவன் ஆண்டவரே திமிரு பிடித்தவனாக, அகங்காரம் பிடித்தவனாக, ஆணவம் பிடித்தவனாக, திமிரு பேச்சு பேசுகிறவனாக, கோபக்காரனாக இருக்கிறான் ஆண்டவரே. இயேசு ராஜாவே, என் தெய்வீக கர்த்தாவே, நல்ல மரம்னு நினைச்ச ஆண்டவரே, இன்னைக்கு ஏமாந்து போய் வாழ்க்கையை இழந்து போய் கிடக்கிறேன் ஆண்டவரே. அப்பா, என் மனைவி நல்ல மரம் என்று நினைத்தேன் ஆண்டவரே, அவள் நல்ல கனி கொடுப்பாள் என்று நினைச்ச ஆண்டவரே. அவன் வாயிலிருந்து அன்பு வரும், பாசம் வரும், என்னை பார்த்து கொள்வாள், எனக்காக ஏங்குவாள், எனக்காக தவித்திருப்பாள், எனக்காக காத்திருப்பாள் என்று நினைத்தேன் ஆண்டவரே. ஆனால் அப்பா, அவ பேசும்பொழுது என் உள்ளம் ஆண்டவரே முள்ளு குத்துற மாதிரி இருக்குது ஆண்டவரே. அவள் பேச்சுகள் எல்லாம் ஆண்டவரே திமுறு பேச்சாக, கோப பேச்சாக, என்னை அவமானப்படுத்துகிற பேச்சாக, என்னை ஆண்டவரே தாழ்வு நிலைக்கு அனுப்புகிற பேச்சாக இருக்கிறது ஆண்டவரே. ஆண்டவரே, இவளால எனக்கு நிம்மதியே போச்சு ஆண்டவரே, சந்தோஷம் போயிடுச்சு ஆண்டவரே. அப்பா தெய்வமே, என்னுடைய வாழ்க்கை இருளா போச்சு என்று ஒவ்வொரு கணவனும் அழுகுறான் ஆண்டவரே, ஒவ்வொரு மனைவியும் அழுகுறா அப்பா. இன்னைக்கு வாழ்க்கை சவாலுக்குரிய வாழ்க்கையா போச்சு ஆண்டவரே. இன்னைக்கு இனிமேல எப்படி வாழ போறோம்னு தெரியாம அவதிப்படுகிற பிள்ளைகள் ஏராளம் ஏராளம் சுவாமி. அப்பா, அட்ஜஸ்ட்மெண்ட் வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க, இதுதான் வாழ்க்கை, இதை ஏத்துதான் ஆகணும்னு ஆண்டவரை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு நடிச்சுக்கிட்டு வாழ்ற பிள்ளைகள் ஏராளம் ஆண்டவரே. இயேசு ராஜாவே, என் தெய்வீக கர்த்தாவே, என் தலைவிதியை யாராலையும் மாத்த முடியாது என்று நினைத்து கொண்டு மனம் உடைந்து போனவர்கள் ஏராளம் சுவாமி. என் ராஜாதி ராஜாவே, என் மகன் நல்ல மரம் நினைச்ச ஆண்டவரே, அவன் இன்னைக்கு மோசமான மரமாக மாறிட்டான் ஆண்டவரே. குடிக்கிறான் சுவாமி, போதை பொருளுக்கு அடிமையா இருக்கிற ஆண்டவரே. காம பிசாசுகள் அவனை போட்டு ஆட்டுது ஆண்டவரே. ஆண்டவரே, அவன் லவ் செய்யணும்னு திரியிறான் ஆண்டவரே. பைக் எடுத்துட்டு எங்கெங்கயோ போயிட்டு லேட் நைட்ல வரான் ஆண்டவரே. அப்பா, 12 1 மணிக்கெல்லாம் வரான் ஆண்டவரே. 12 1 மணிக்கு போன்ல யார்ட்டையோ பேசிட்டு இருக்கிறான் ஆண்டவரே. அப்பா, சேட்டிங் பண்ணிட்டு இருக்கிறான் ஆண்டவரே. இயேசு ராஜாவே, கெட்ட கெட்ட படங்கள் எல்லாம் பார்க்கிறான் சுவாமி. அப்பா, என் மகன் நல்ல மரம் என்று நினைத்தேன், அவள் கெட்டு போய் கிடக்கிறா ஆண்டவரே. அப்பா தெய்வமே, ராஜாதி ராஜாவே, என் மக வாழ்க்கை சீரழிந்துடுமோன்னு பயப்படுறேன் ஆண்டவரே. அவ எப்ப பார்த்தாலும் போனை நோண்டிக்கிட்டே இருக்கிறாப்பா. கேட்டா சுவாமி நான் வந்து கேம்ஸ் விளாடுறேன்னு சொல்றா, ஆனா சேட்டிங் பண்ணிட்டு இருக்கிறா. கேட்டா நான் பாடங்களை ஆன்லைன்ல இருந்து எடுக்கிறேன்னு சொல்றா, ஆனா அவ ஆண்டவரே என்ன ஏமாத்துறா சுவாமி. ஏசு ராஜாவே, யாரோ பொண்ணுகிட்ட பேசுறேன்னு சொல்றா, ஆனா அவ பேசுறது ஆண்ட பேசிட்டு இருக்கா ஆண்டவரே. ஏசு ராஜாவே, ராஜாதி ராஜாவே, என் குடும்பம் உடைஞ்சு போச்சு அப்பா.
என் மரமெல்லாம் கெட்ட மரமா போச்சு ஆண்டவரே. என் பிள்ளைங்க ஆண்டவரே இப்படி மாறுவாங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கலப்பா. என் மருமகள் இப்படி மாறுவாள்னு நினைச்சு பார்க்கல. என் மாமியாரு இப்படி இருப்பான்னு நினைச்சு பார்க்கல ஆண்டவரே. இயேசு ராஜாவே, என் வீட்டுல இருக்கிற மரம் எல்லாம் கெட்ட மரமா இருக்குது ஆண்டவரே. அப்பா, அது கெட்ட கனியை கொடுத்து கொண்டு இருக்கிறது சுவாமி. இயேசு ராஜாவே, வேறில்லாத மரமாக இருக்கிறது ஆண்டவரே. அப்பா, அழிந்து போகிற மரமாக இருக்கிறது. அழிவை நோக்கி சென்று கொண்டு இருக்கிறோம் ஐயா, மூழ்கி கொண்டு இருக்கிறோம் ஐயா. எந்த நேரத்துல ஆக்சிடென்ட் வரும், எந்த நேரத்துல நஷ்டம் வரும், கஷ்டம் வரும், நோய் வரும், பலகீனம் வரும்னு தெரியலையே அப்பா. தேவாதி தேவனே, என் மரத்தை நீர்தான்ப்பா நல்ல மரமாக மாத்தணும் ஆண்டவரே. இந்த மரம் நிழலும் கொடுக்கல, இந்த மரம் காற்றும் வீசல சுவாமி. இயேசு ராஜாவே, என் தெய்வனாகிய கர்த்தாவே, இந்த மரத்துக்கு தண்ணி ஊத்துங்கப்பா. பட்டு போச்சு ஆண்டவரே, இந்த மரம் காஞ்சி போச்சு ஆண்டவரே. நல்ல மரமா இருந்துச்சு ஐயா ஆண்டவரே, நல்ல கனி கொடுக்கிற மரமா இருந்துச்சு ஆண்டவரே. இன்னைக்கு இந்த மரம் பட்டு போயிட்டு இருக்குது ஐயா. இந்த குடும்பம் நல்ல மரமா இருந்துச்சு ஆண்டவரே, இன்னைக்கு பட்டு போயிட்டு இருக்குது ஆண்டவரே. அப்பா, இந்த நல்ல மரம் எத்தனை சோதனைகளை தாங்கும் ஆண்டவரே, எத்தனை ஏமாற்றங்களை தாங்கும் ஐயா, எத்தனை அடிகளை தாங்கும் ஆண்டவரே, எத்தனை தோல்விகளை காணும் ஐயா. இயேசுவே, அவமானப்பட்டு கிடக்கிறோம் ஐயா, உடைந்து போய் கிடக்கிறோம் ஐயா. என் மரம் காஞ்சுகிட்டு இருக்குது ஆண்டவரே, என் வாழ்க்கை காயுது ஆண்டவரே. இயேசுவே, நான் நல்லவனாதானே பருந்தேன், நான் நல்லவளாதான் பருந்தேன், அவன் நல்லவனாக தானே இருந்தான், அவன் நல்லவனாக தானே இருந்தா ஆண்டவரே. இன்னைக்கு இது மாறிட்டா ஆண்டவரே. இவ இன்னைக்கு இப்படி மாறுவான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல, இந்த வாழ்க்கை இப்படி மாறும்னு நினைச்சு கூட பார்க்கல சுவாமி. இயேசுவே, இந்த இவனாகிய கர்த்தாவே, என் மரம் காஞ்சு போய்விடக் கூடாது ஐயா, என் குடும்பம் காஞ்சு போய்விடக் கூடாது ஐயா. இயேசுவே, நீங்க காப்பாத்தணும் ஐயா. எனக்கு உதவி செய்வார் யார் சுவாமி? அப்பா, என் பிள்ளைங்க வாழ்க்கையை காப்பாத்துங்கப்பா. தண்ணி இல்லாம தவிக்கிறோம்ப்பா ஆண்டவரே, மூச்சு கூட விட முடியலப்பா, தூக்கம் வர மாட்டேங்குது ஆண்டவரே. இயேசுவே, சாப்பிட முடியலப்பா, வெளியில போக முடியல ஆண்டவரே, யார்ட்டையும் பேச முடியலையப்பா. எங்கள் மேல மனம் இறங்கும் ஐயா. என் மரமெல்லாம் பட்டு போதே ஆண்டவரே. அப்பா, ஜீவனை கொடுங்க சுவாமி. இயேசு ராஜாவே, ஜீவனை கொடுங்கப்பா. எங்கள் மீது மனம் இறங்கும் ஐயா. ஆண்டவரே, இந்த மரம் நல்ல கனிகளை கொடுக்கணும் ஐயா.
ஆண்டவரே, என் கணவன் மாறணும் ஆண்டவரே. இயேசுவே, அவன் அன்பு காட்டணும் ஐயா, என்னை நேசிக்கணும் ஐயா. அவன் காமத்திற்கும் மோகத்திற்கும் பணத்திற்கும் முக்கியத்துவம் கொடுக்க கூடாது ஐயா. என் உள்ளத்தை புரிஞ்சுக்கணும் ஐயா, என்னை ஏற்றுக்கணும் என்று கண்ணீர் விடுகிற மனைவிமார்களை கண்ணோக்கும்படியா ஜெபிக்கிறோம் ஐயா. அதே போல என் மனைவி நல்லவளா மாறணும் ஐயா. அவளாலதான்ப்பா நான் குடிக்கிறேன் ஆண்டவரே, அவளாலதான்ப்பா நான் வீட்டுக்கே லேட்டா போறேன், வீட்டுல அமைதியா இருப்பது அவளாலதான் சுவாமி. இயேசுவே, என் மீது மனம் இறங்கும் ஐயா, என் மனைவியை மாற்றுங்க ஆண்டவரே. அப்பா மடிப்பிச்சை கேட்கிறேன், என் மகன் நல்லவனா மாறணும் ஆண்டவரே. என் மகன் சோர்ந்து போயிட்டான்ப்பா, வேலை கிடைக்க மாட்டேங்குது, வாழ்க்கை சரியா அமையல ஆண்டவரே, நினைச்சது நடக்கல, என்னால வாழவே முடியல என்று சோர்ந்து போயிட்டான்ப்பா. அவனை நல்ல மரமாக மாற்றும் சுவாமி. என் மகளுடைய வாழ்க்கையை நீர்தான் கண்ணோக்கணும்ப்பா. அப்பா சின்ன புள்ள ஆண்டவரே, அப்பா அவளுக்கு ஒண்ணுமே தெரியாதப்பா, அப்ராணி ஆண்டவரே. அப்பா அவள் எல்லாத்தையும் நம்பிடுறாப்பா ஆண்டவரே. அவளுக்கு யார் நல்லவங்க யார் கெட்டவங்க, எப்படி பேசணும் எப்படி வாழணும்னு தெரியலப்பா ஆண்டவரே. அவள் நினைச்சதெல்லாம் சாதிக்கணும்னு நினைக்கிறாப்பா, அவ சொன்னதை செய்யணும்னு நினைக்கிறாப்பா. மத்தவங்களுடைய ஒப்பீனியனே அவ கேட்பதில்லை, மத்தவருடைய கருத்துக்களுக்கு அவள் முக்கியத்துவம் கொடுப்பதில்லை ஆண்டவரே. ஏசப்பா, என் மகன் நல்ல கனி கொடுக்கணும் ஆண்டவரே. என் தெய்வீக கர்த்தாவே, என்னை ஏன் அப்பா இந்த சாத்தானானவன் சோதிக்கிறான்? என்னுடைய மரங்களை எல்லாம் கெடுத்து வச்சிருக்கிறான் ஆண்டவரே. என் மரத்துல அவன் ஆண்டவரே இன்னைக்கு ஆடிக்கிட்டு இருக்கிறான்ப்பா. என் மரத்தை கட்டி போட்டிருக்கிறான், என் வேற அறுத்து போட்டிருக்கிறான் ஆண்டவரே. ஆண்டவரே, என் தண்ணியெல்லாம் அவன் எடுக்கிறான் சுவாமி. ஏசு ராஜாவே, இந்த சாத்தானவன் என்னை முன்னேற விடுவதில்லை ஆண்டவரே. நான் சந்தோஷமாக இருக்க விடுவதில்லை, சுகமாக இருக்க விடுவதில்லை, நிம்மதியாக வாழ விடுவதில்லை. நோய்களை கொடுத்து கொண்டிருக்கிறான், கட்டுகளை போடுகிறான் ஆண்டவரே. இயேசு ராஜாவே, இந்த சனினால ஆண்டவரே, இந்த செய்வினைனால, இந்த மாய மந்திர தந்திரங்களினால ஆண்டவரே, மந்திரவாதி கட்டுன தகடுனால ஆண்டவரே, அவன் விட்ட ஏவல்னால, அவன் வச்ச ஆண்டவரே எல்லா காப்புகளினால, எல்லா மந்திரங்களினால, எல்லா தகடுனால ஆண்டவரே, எல்லா விதமான கயிறுனால, எல்லா விதமான ஏவல்களினால, எல்லா விதமான மஞ்சள்னால, கும்பகத்தினால ஆண்டவரே, தேங்காயினால, எலும்புச்சத்தினால ஆண்டவராகிய கர்த்தாவே, இன்று உன்னுடைய பிள்ளைகள் அவதிப்பட்டு கொண்டு கட்டி வைக்கப்பட்டிருக்கிறார்கள் ஆண்டவரே. அந்த மரம் காய்ந்து கொண்டு இருக்கிறது ஆண்டவரே, அது கனி கொடுக்காத மரமாக மாறி இருக்கிறது ஆண்டவரே. இயேசு ராஜாவே, எப்பா இந்த மந்திரவாதி கட்டுனால ஆண்டவரே தொழில் கட்டு வந்திருக்குது ஆண்டவரே. இயேசுவே, பொருளாதார கட்டுகள் வந்திருக்குது ஆண்டவரே. அப்பா கர்ப்பப்பைகள் கட்டப்பட்டிருக்குது ஆண்டவரே, விந்துக்கள் கட்டப்பட்டிருக்கிறது ஐயா, பிள்ளைகள் கட்டப்பட்டிருக்கிறார்கள் ஆண்டவரே. அப்பா பொம்பளை பிள்ளைங்க கட்டப்பட்டிருக்கிறாங்க ஆண்டவரே. அப்பா இளம் பையன்கள் கட்டப்பட்டிருக்கிறாங்க ஆண்டவரே. இயேசு ராஜாவே, கணவன்கள் கட்டப்பட்டிருக்கிறாங்க ஆண்டவரே, மனைவிமார்கள் கட்டப்பட்டிருக்கிறாங்க ஆண்டவரே. அப்பா தாய்மார்கள் கட்டப்பட்டிருக்கிறாங்க ஆண்டவரே, காமத்தினால கட்டப்பட்டிருக்கிறாங்க ஆண்டவரே. இயேசுவே, கணவன்களை ஆண்டவரே வளர்ச்சி விடாம அவன் மன குழப்பத்துக்கும் டிப்ரெஷனுக்கும் கட்டப்பட்டிருக்கிறான் ஆண்டவரே. இயேசு ராஜாவே, கல்வாரி நாயகனே, கருணையுள்ள தெய்வமே, இந்த வேளையில ஆண்டவரே இந்த மரங்களில கட்டப்பட்டிருக்கிற கட்டுகள் எல்லாம் ஆண்டவரே, இந்த தூண்கள்ல கட்டப்பட்டிருக்கிற, இந்த வாழ்க்கையில கட்டப்பட்டிருக்கிற கட்டுகள் எல்லாம், தாய்கள் எல்லாம், தகடுகள் எல்லாம், ஏவல்கள் எல்லாம் இயேசு ராஜாவே உம்முடைய பரிசுத்த சிலுவையின் தடியினாலே அடித்து விரட்டுகிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே நசுக்கி போடுகிறோம் ஐயா. ஆண்டவரே துரத்தி அடிக்கிறோம் ஆண்டவரே. பன்னி கூட்டத்துல அழுத்துறோம் ஆண்டவரே. இயேசுவே நீர் வாங்க ஆண்டவரே, உம்முடைய ஆவியினால நிரப்புங்க ஐயா, உம்முடைய அக்னினால நிரப்புங்க ஆண்டவரே. இந்த குடும்பம் விடுதலையை காணட்டும், சந்தோஷத்தை காணட்டும், சமாதானத்தை காணட்டும். சாத்தான்களை விரட்டி அடியுங்க, விரட்டி அடியுங்க, விரட்டி அடியுங்க. நிம்மதியை குடும்பத்திற்கு கொடுங்க, சந்தோஷத்தை கொடுங்க, சமாதானத்தை கொடுங்க, வாழ்வை கொடுங்க, வளர்ச்சியை கொடுங்க ஆண்டவரே. கணவன் மனைவி நிம்மதியா வாழணும் ஐயா, பிள்ளைகள் நல்ல வளர்ச்சி அடையணும் ஐயா. செழுமையை கொடுங்க, பொருளாதாரத்தை கொடுங்க ஆண்டவரே. ஹalleluya, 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 ஹalleluya. எல்லா துதிகன மகிமை உமக்கே என்று அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்துல சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கும் உன் குடும்பத்திற்கு வெளிச்சமாய் இருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். திவ்ய நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழிநடத்தி காத்தருள்வாராக. ஆமென், ஆமென், ஆமென். இயேசுவில் அன்பார்ந்த தெய்வ பிள்ளைகளை, ஒவ்வொரு நாளும் மதியம் 3 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும் தேவனோடு ஒன்றித்து ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கருத்துக்களையும் ஒரே ஒரு குருவானவர் எல்லா ஜெபங்களையும் சொல்லி உங்களுக்காக அர்ப்பணிக்கிறார். எஸ் நோவா எல்லாமே ஆமென் அல்லேலூயா எல்லாத்தையும் ஒரே குருவானவர் இந்த மகளை ஆசீர்வதிங்க, இந்த குடும்பத்தை ஆசீர்வதிங்கன்னு 2 மணி நேரம் உங்களுக்காக ஜெபிக்கிறார் என்றால் கடவுள் எவ்வளவு அருளையும் கிருபையையும் உங்கள் மீது ஊற்றுவார் என்பதை நீங்களே சிந்தித்து பாருங்கள். தெய்வ பிள்ளைகளை, உங்களுடைய கருத்துக்கள் பெரியதாக இருந்தால், பெரிய பிரச்சனையில மாட்டிட்டீங்க, பெரிய நோயில இருக்கிறீங்க, இல்ல பெரிய தோல்வியில இருக்கிறீங்க என்றால் நேர்த்தி திருப்பலியை நீங்கள் ஏறெடுங்கள். மேபி ஒரு பூசை, உங்களுடைய கருத்துக்களை பொறுத்து ஒரு பூசை, 3 பூசை, 5 பூசை, 7 பூசை, 9 பூசை, 12 பூசை, 33 பூசை, இல்ல 77 பூசை என்று நீங்கள் ஏறெடுக்கலாம். நிறைவேறும் பொழுது நீங்கள் கண்டிப்பாக அந்த நேர்த்தி கடனை நீங்கள் ஆண்டவருக்கு செலுத்த வேண்டும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். அப்ப இன்னும் தேவன் அதிக ஆசீர்வாதங்களை குடும்பங்களை பலப்படுத்துவார் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, மற்றுமாக உங்கள் திருப்பலி கருத்துக்களை நீங்கள் அனுதினமும் அனுப்பலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு 100 ரூபா. இங்க இறை இரக்கத்தின் navanal திருப்பலியை அர்ப்பணிப்போம், இறை இரக்கத்தின் ஜெபமாலை அர்ப்பணிப்போம், நற்கருணை ஆராதனையை அர்ப்பணிப்போம். navanal அன்னன்னைக்கு ஒரு navanal, அந்த நவநாளை உங்கள் குடும்பத்திற்காக அர்ப்பணிக்கிறோம். அப்ப எல்லா ஜெபங்களிலும் உங்களுடைய பெயரை நாங்கள் அர்ப்பணித்து உங்களுக்காக ஜெபிக்கிறோம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் உங்களுடைய திருப்பலி கருத்துக்களை நீங்கள் எங்களுக்கு அனுப்பலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, இந்த சேனலை நீங்க பாக்குறீங்க, இந்த ஜெபம் நல்லா இருக்குதுன்னு சொல்றீங்க, ஆனா அதோட நீங்க நின்றீங்க. இந்த யூடியூப் சேனலை இதோடைய லிங்கை இது மத்தியானம் 12 மணிக்கு, மத்தியானம் 3 மணிக்கு, சாயந்தரம் 7:30 மணிக்கு, ராத்திரி 9 மணிக்கு ஒவ்வொரு டயத்திலையும் ஒவ்வொரு வல்லமையான ஜெபங்கள் வருகிறது. அதை உங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்ல வைங்க, உங்களுடைய ஸ்டேட்டஸ்ல வைங்க, உங்களுடைய ஃபேஸ்புக்கில் பகிருங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட பகிருங்கள். தயவுசெய்து அவர்களையும் இந்த ஜெபத்துல, ஜெப வழிபாட்டுல கலந்து கொள்ளுங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்ளுங்க. முடிஞ்ச அளவுக்கு இதை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க தெய்வ பிள்ளையில. அப்பதான் எங்க ஃபாதர் எங்களுக்கு பர்மிஷன் கொடுத்து இவ்வளவு செலவு பண்ணி கரண்ட் பில் இருக்குது, கேமரா பில் இருக்குது, கம்ப்யூட்டர் பில் இருக்குது, டெலகாஸ்டிங் பில், இன்டர்நெட் பில்லுன்னு இருக்குது. இது எல்லாத்தையும் நீங்க எதுக்கு ஃபாதர் வேஸ்டா செலவு பண்றீங்க? கடவுள் காரியம் நின்று போயிரும் தெய்வ பிள்ளைகளே. மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, எங்களுக்கு ஒரு உதவி செய்யுங்கள். உங்க குடும்பத்துல சின்ன சின்ன பிள்ளைங்க இருக்கலாம், பேர பிள்ளைங்கள் இருக்கலாம், தெரிஞ்ச அண்ணன் தம்பி பிள்ளைங்களுடைய பிள்ளைகள் இருக்கலாம், இவர்களெல்லாம் பயன்படுத்தின ட்ரெஸ்ஸஸ் இருக்கலாம். அவங்க இப்போ ட்ரௌசரு, சட்டை, ஸ்கர்ட்டு, சுடிதாரு, நல்ல நல்ல ட்ரெஸ் எல்லாம் இனிமே பயன்படுத்தாம அதை தூக்கி 100 ட்ரெஸ் வச்சிருப்பீங்க, அதை தூக்கி பரணியில போட்டு வச்சிருப்பீங்க, இல்ல பயன்படுத்தாம இருக்கும் மூலையில போட்டு வச்சிருப்பீங்க. அதெல்லாம் எங்களுக்கு அனுப்புங்க. எங்க பிள்ளைங்களுக்கு அது மிகவும் உதவியாக இருக்கும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். எங்க பிள்ளைங்க நல்லா சந்தோஷமா ஏத்துக்குவாங்க. உங்களால முடிஞ்சா ஏதாவது நோட்டு, பேனா, பென்சில், பேப்பரு, இல்லைன்னா உங்க குடும்பம் நல்லா ஆசீர்வதிச்சிருக்கிறார் ஆண்டவர் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, நாங்கள் உதவி செய்யற குடும்பங்கள் குடிசை குடும்பங்கள். நாங்க லைட்டு கிடையாது, கரண்ட் கிடையாது, ரோடு கிடையாது, சரியான வாழ்வாதாரம் கிடையாது. அங்கு அவங்க வீட்டில் ஒரு சின்ன சோலார் லைட்டு நீங்க ஒரு 200 ரூபா 300 ரூபா இருக்கும். ஒரு 3 வீட்டில், ஒரு 5 வீட்டில் உங்க பேரால அந்த வீட்டில் ஒரு விளக்கு எரியட்டும்ட்டு நீங்களே வாங்கி எங்களுக்கு நீங்கள் அனுப்பலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம் தெய்வ பிள்ளைகளே. மற்றுமாக மிரக்கல் ஆயில் எத்தனையோ அதிசயங்களை அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறது. அந்த மிரக்கல் ஆயில் நோய்களை தீர்க்கும், எல்லா வலிகளை தீர்க்கும், ஆஸ்மாவை, டிபி, பிபி எல்லாத்தையும் அது நீக்கும். ஆனால் அதை பயன்படுத்துகிற கண்ணை தவிர்த்து எல்லா இடத்துலையும் நீங்க போட்டு நல்லா தேய்ங்க. ஒரு சொட்டு சுடுதண்ணியில போட்டு குடிங்க. பிபி சுகர் இருக்கிறவங்க, அப்புறம் தலையில கட்டி இருந்துச்சுன்னா, இல்ல முடி கொட்டுதுன்னா அது ஒரு 10 சொட்டு தேங்காய் எண்ணெயில போட்டு நல்லா தேய்ச்சி விடுங்க. ஒரு 3 நாளைக்கு செய்யுங்க, முடி கொட்டுறது கம்மியாயிடும். நல்ல விடுதலையை நீங்கள் பெறுவீர்கள். மற்றுமாக ரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம் 120 வருடங்களுக்கு முன்பதாக நம்முடைய மூதாதையர்கள் அந்தோனியா தகடு, செபஸ்தியா தகடு எழுதி அதுல வீட்டு முன்னாடி தொங்க விட்டுருப்பாங்க. எந்த சாத்தானும் எந்த அசுத்தாவிகளும் நம்முடைய குடும்பத்துக்குள்ளாய் வரக்கூடாது என்று. அதுல உள்ள கட்டு ஜெபங்கள் ஒரு மூதாதையரால் எனக்கு கொடுக்கப்பட்டது. அதை எல்லா வகையான நோய்களுக்கும் பிணிகளுக்கும் செய்வினைகளுக்கும் எல்லா தடங்கல்களுக்கும் இது கட்டு ஜெபம். இதுல எல்லாத்துக்கும் ஜெபங்கள் இருக்கிறது. இதை வாங்கி நீங்கள் பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம் தெய்வ பிள்ளைகளே.